வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வவ்வால் மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். நல்லா மசாலாலாம் அரைச்சி வறுக்க போகிறோம். அந்த மீன் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த மீன் வறுவல் நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் அந்த மீன் வறுவல். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ண மறக்காதீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு மூணு பல்லு பூண்டு போட்டுக்குங்க. நல்லா நான் பெரிய பல்லு ப பூண்டாக போடுறேன் நான். நீங்கள் வந்து சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு பல்லு போட்டுக்குங்க. நான் பெரிய பெரிய பல்லாக இருக்கிறதுனால மூணு போடுறேன் நான். ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்குங்க, இந்த சைஸில் எடுத்துக்குங்க இஞ்சி. ஒரு வெங்காயம் போட்டுங்க. நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு பத்து வெங்காயம் போட்டுங்க. எனக்கு சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் தான் நான் போடுறேன் நான். இதில் வந்து காஷ்மீர் சில்லி போடுறேன் நான். ஒரு நாலு மிளகாய் இதுமாரி உடச்சி போடுறேன் நான். நீங்கள் வந்து நார்மல் மிளகாய் கூட போடலாம், இல்லை மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம். காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் கூட நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். இப்போ கால் ஸ்பூன் சோம்பு தூள் போட்டிருக்கேன் நான். கால் ஸ்பூன் மிளகு தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் தனியா தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கங்க. நான் முக்கால் ஸ்பூன் போடுறேன் நான் உப்பு. காரம் உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்க. எனக்கு காஷ்மீர் சில்லியே நல்லா காரமாக இருக்கும், அதனால் அது ஒண்டி தான் போட்டிருக்கேன் நான். இப்போ நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாதீங்க, அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியிலே நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்ட பாருங்கள். ஒரு பவுல் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா மசியாக அரைச்சிக்குங்க நல்லா. பாருங்கள், பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். நீங்கள் அரிசி மாவு கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். இப்போ பாதி எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கலாம். உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவு புளி பழம் பிழிஞ்சுக்குங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. நான் ஒரு அரை கிலோ வவ்வால் மீன் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். தலை வால்லாம் இல்லாமல் நடுகண்டை ஒண்டி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இது இந்த மசாலாவில் போட்டுக்கலாம். இப்போ இந்த மீன் எடுத்து அந்த மசாலா நல்லா தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மீன்லேயும் தடவிட்டு பார்க்கலாம். இந்த மசாலாலாம் தடவிட்டு நல்லா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வைங்க. நல்லா ரொம்ப நேரம் ஊறினா கூட நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வறு சீக்கிரமாக வறுக்க போகிறோன்னா ஒரு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் வந்து நல்லா காரம் பிடிக்கும். அந்த ம மீனில் வந்து மசாலா காரம் பிடிக்கும் நல்லா. இப்போ நல்லா நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்க மீனை இப்போ நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இந்த மீன் வறுக்க நான் ஒரு அயன் தவா வச்சுருக்கேன். ஒரு அயன் தவாலே வருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா ஒரு அஞ்சாறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க.
இப்போ நல்லா ஊறி இருக்குது பாருங்களேன். இந்த மீன் எடுத்து அந்த மசாலாவோட எடுத்து வைங்க. கொஞ்சம் எண்ணெய் சூடாக இருக்கும்போது மீன் போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா செவுந்து வரும் உங்களுக்கு. லைட்டாக சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்து செவுந்த உடனே திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப வேக வைக்காதீங்க, அப்புறம் மொறுமொறுன்னு அப்படியே ரொம்ப மொறுமொறுன்னு வெந்துடும் உங்களுக்கு. இப்படி லைட்டாக செவுந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, இல்லைன்னா மொறு மொறுன்னு இருக்கும் ரொம்ப. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கருவேப்பிலை அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வந்துன்னா நல்லா வாசனையாக இருக்கும் மீன் வறுவல். இப்போ மறுபடியும் ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மீன்லாம் வறு வறுத்த மீன்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா போட்டு நீங்கள் வறுத்து பாருங்கள் மீன் வறுவல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. எப்பயும் போல் நம்ம மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் போட்டு வறுப்போம் பாருங்களேன், அந்த மாதிரி இல்லாமல் இப்படி இப்படி வறுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் மீன் வறுவல். பாருங்கள், புட்டு கட்டுறேன் பாருங்கள், நல்லா மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும் நல்லா மீன் வறுவல். இந்த மாதிரி ஊறினா தான் நல்லா மீன் வறுவல் உள்ளெல்லாம் அப்படியே கலராக இருக்கும் நல்லா உங்களுக்கு. நல்லா உப்பு காரெல்லாம் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள் உங்கள் வீட்டில். நான் இதோட அளவுலாம் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வறுத்து ப நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.